ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. T N P S C மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திகூர்மை தேர்வுகள். ஸோ இந்த திறனறிவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா காலமும் வேலையும் வந்து பார்த்துருப்போம். காலம் வேலையும்ல இருக்கிற அடிப்படையான விதிகள் என்ன, அதை சார்ந்த சூத்திரங்கள் என்ன, ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்குது, அந்த ஃபார்முலாஸ் வந்து கேள்விகள் எப்படி கேட்க வாய்ப்புகள் இருக்குது, ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் சில shortcut டும் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த வகுப்புலையும் இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னென்ன, எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன, ஸோ அதை சார்ந்த கணக்குகளும் அதை சார்ந்த shortcuts உம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த காலம் வேலையும்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த சம் ஒரு முக்கியமான சம்முங்க. ஸோ இதிலிருந்து நம்ம வந்து இன்னொரு மெத்தட் ஆஃப் காலம் வேலையும் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த சம்மில் நம்ம பார்க்கும்போது யாருக்காவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சம் வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் போட போகிறோம். ஒன்று நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற ஈஸியாக போடக்கூடிய shortcut மெத்தட் ஒன்று இருக்குது. அதே போல் நம்ம புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது, சரிங்களா. ஸோ ரெண்டு மெத்தட்லையும் நம்ம வந்து இந்த கணக்கை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். முதல்ல இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சிடுறேன். ஏழு ஆண்கள் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிக்கின்றனர். அவர்கள் வேலையை துவங்கி ஐந்து நாட்களில் இருவர் சென்று விடுகிறார். ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்களாமா. எனில் மீதமுள்ள ஆண்கள் எத்தனை நாட்களில் வேலையை முடிப்பர்? ஸோ இந்த கணக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரியே இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம போன வீடியோக்களில் வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி இப்போ ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், இல்லை புதுசாக சேர்ந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்னு பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்குகளில் ஏ பின்னு கொடுத்துருப்பான். அவங்க வந்து இத்தனை நாள் இத்தனை வேலையை பார்த்துருப்பாங்கன்னு கொடுத்துருப்பான். அது மட்டும் இல்லாமல் ஏ வந்து இத்தனை நாள் கழித்து போயிட்டாரு, இல்லை பி இத்தனை நாள் கழித்து வந்திருக்காரு, இல்லை அவங்க வந்து தனியாக இத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க அப்போல்லாம் கேட்கும் போது நம்ம எப்படி போகிறதுன்னு பார்த்தோம். ஆனால் இங்கே முழுமையாக வேறு மாதிரி கேட்டிருக்காங்களா? ஏழு ஆண்கள் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாளில் பண்ணுறாங்க. பன்னெண்டு நாட்களில் வந்து அவங்க வந்து பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனால் அவங்க வேலையை துவங்கி அஞ்சு நாட்களில் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அவங்க நமக்கு ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இங்கேருந்து இந்த கணக்குலேருந்து நம்ம இதுக்கப்புறம் வரக்கூடிய கணக்கில் எப்படி பார்க்க போகிறோன்னா, ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், ஆண்கள் குழந்தைகள் இல்லை பெண்கள் குழந்தைகள் அப்படின்னு வரும், சரியா. அப்படி வரும்போது நம்ம ஒரு ஆணுக்குள்ள எத்தனை குழந்தை, ஒரு பெண்ணுக்குள்ள எத்தனை குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சால்வ் பண்ணுவோம், சரிங்களா. ஸோ இதை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்கான், ஏழு ஆண்கள் ஒரு வேலையை வந்து பன்னெண்டு நாட்களில் வந்து முடிக்கிறாங்க. அவங்க பண்ணக்கூடிய வேலையை துவங்கி அஞ்சு நாட்களில் ரெண்டு பேர், அந்த ஏழு பேர்லேருந்து ரெண்டு பேர் மட்டும் போயிட்டாங்க, ஓகேங்களா. அப்போ மீதி வந்து எத்தனை பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்களா. அப்போ மீதி இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து எத்தனை நாட்களில் அந்த வேலையை வந்து முடிச்சிருப்பாங்க, அது கண்டுபிடிங்கன்னு சொல்கிறோம். ஸோ இது ஃபஸ்ட் நம்ம புக் மெத்தட் வந்து போட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம shortcut டுக்குள்ளே போகலாம். shortcut ஈஸி தான். முதல்ல புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன்.
ரைட். ஸோ புக்கில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏழு ஆண்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு பன்னெண்டு நாட்கள் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ ஏழு ஆண்கள் இருக்காங்க, அவங்க ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு பன்னெண்டு நாட்கள் எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு வேலையை முடிக்க அவங்களுக்கு ஆகக்கூடிய நாட்கள். சரிங்களா? ஸோ இந்த வேலையை முடிக்கும் வேலையை முடிக்க ஆகக்கூடிய நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏழு இன்ட்டு பன்னெண்டு, அதாவது ஏழு ஆண்கள் கூட பன்னெண்டு பேருக்குனீங்கன்னா மொத்தம் எவ்வளோன்னு கிடச்சிருமா? ஸோ இது வந்து நமக்கு என்ன பண்ண போகிறோன்னா ஒரு நாள்னு எடுத்துக்க போகிறோம். இல்லை English இல் எழுதக்கூடாதுல்ல, ஒரு நாள். ஓகேவா? ரைட். அடுத்து ஒரு ஆண் ஒரு ஆண் ஒரு நாளில் ஒரு ஆண் ஒரு நாளில் சாரி ஒரு ஆண் உடைய ஒரு நாள் வேலை எப்படி நம்ம எழுதலாங்க? ஒரு ஆணுடைய ஒரு நாள் வேலை எப்படி எழுதலாம்? இங்கே ஏழு இன்ட்டு பன்னிரெண்டு இருக்குல்ல, ஸோ அந்த ஏழு இன்ட்டு பன்னிரெண்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா மொத்தமாக எவ்வளோ வேலைன்னு கிடச்சிருமா? ஓகேங்களா? இப்போ எவ்வளோங்க வருது நமக்கு? எண்பத்தி நாலுன்னு வரும். சரிங்களா? அப்போது ஒரு ஆணுடைய ஒரு நாள் வேலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அந்த எண்பத்தி நாலில் ஒரு பகுதி, which means ஒன்று பை எண்பத்தி நாலு. புரியுதுங்களா நான் என்ன எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு? ரைட். ஸோ இப்போது நமக்கு கீழே என்ன கேட்குறாங்க? ஏழு ஆண்கள் இருக்காங்க. சரியா? அவங்க வந்து பன்னெண்டு நாள் வேலையை பார்த்தாங்க. ஆனால் அஞ்சு நாளுக்கு அப்புறமா ரெண்டு ஆண்கள் விட்டு போயிட்டாங்க. எத்தனை நாளுக்கு அப்புறம் விட்டு போயிட்டாங்க? அஞ்சு நாளுக்கு அப்புறமா. அப்போ அந்த ஏழு ஆண்கள் அஞ்சு நாள் வரையும் ஒன்றா தானே வேலை பார்த்துருப்பாங்க. அப்போது ஏழு ஆண்கள் ஐந்து நாளில், ஓகேவா, ஏழு ஆண்கள் ஐந்து நாளில் பண்ணக்கூடிய வேலை எவ்வளோ இருக்கும்? அது எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, ஏழு ஆண்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணியிருந்தால் எவ்வளோ வேலை பண்ணியிருப்பாங்க? பன்னெண்டு நாட்களில் அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. ஆனால் எத்தனை நாளில் வந்து அவங்க போயிட்டாங்க? அஞ்சு நாட்கள் கழித்து ரெண்டு பேர் வந்து போயிட்டாங்க. அப்போது இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பை பன்னிரெண்டு. எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? ஏழு ஆண்கள் பண்ணக்கூடிய அந்த ஐந்து நாள் வரையும் பண்ணக்கூடிய வேலை ஐந்து பை பன்னிரெண்டு. ஓகேங்களா? ரைட். அடுத்து ஐந்து ஆண்கள், ஓகேங்களா, ஐந்து ஆண்கள் உடைய ஒரு நாள் வேலை எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அது கண்டுபிடிச்சேன் அப்படின்னா எனக்கு அவங்க மொத்தமாக எவ்வளோ வேலை பண்ணியிருப்பாங்க கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அதுக்கப்புறம் பண்ண அஞ்சு நாளுக்கு அப்புறமா அப்போ ஐந்து ஆண்களுடைய ஒரு நாள் வேலை நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஆளுடைய ஒரு நாள் வேலை எவ்வளோ? ஒரு ஆணுடைய ஒரு நாள் வேலை ஒன்று பை எண்பத்தி நாலில் அதை நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒன்று பை எண்பத்தி நாலு. எத்தனை ஆண்கள் கண்டுபிடிக்க போகிறோம்? ஐந்து ஆண்களுக்கு. ஸோ அஞ்சால் நம்ம பெருக்கலாம். பண்ணினா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? ஐந்து ஆண்களுக்கு ஐந்து பை எண்பத்தி நாலு. ஒரு ஆணுக்கு ஒன்று பை எண்பத்தி நாலுனா ஐந்து ஆண்களுக்கு எவ்வளோ? அஞ்சு பை எண்பத்தி நாலு. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போது நம்மக்கிட்ட ஐந்து பை ஐம்பத்தி நாலு இருக்குது, அதே போல் அஞ்சு பை பன்னெண்டு இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ இந்த அஞ்சு பை பன்னெண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த அஞ்சு பை பன்னெண்டுக்கு நமக்கு மீதமுள்ள வேலையை கண்டுபிடிக்கணும். மீதமுள்ள வேலையை எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, மீதமுள்ள வேலை, சரியா? ஸோ அதை எப்படி கண்டுபிடிப்போம்? நம்ம ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களை சொன்னோன்னா அவன் போன வீடியோக்களை பார்த்துருப்போம். எப்பயுமே மீதமுள்ள வேலையை நம்ம ஒன்றால் கழிக்கணும்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்குங்களா? போன வீடியோவில் கடைசி சம்மில் பார்த்துருப்போம். ரெண்டு ரெண்டு பேரை ஜோடி ஜோடியாக வருவாங்க, ஏபி, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ போன வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றால் கழிச்சிருப்போம் மீதமுள்ள வேலையை. அதே தான் இங்கே பண்ண போகிறோம். ஒன்றால் மீதமுள்ள வேலையை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஒன்று மைனஸ் ஐந்து பை பன்னிரெண்டு, ஓகேங்களா? ஸோ இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு மீதமுள்ள வேலை எவ்வளோ கிடைக்கிது? நமக்கு ஏழு பை பன்னிரெண்டுன்னு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது மீதமுள்ள வேலையை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஐந்து நாளில் ஆகக்கூடிய ஐந்து ஆண்களுக்கு தேவையான ஒரு நாள் வேலை ஐந்து பை எண்பத்தி நாலு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அந்த ஐந்து ஆண்களையும் மீதி இருக்கக்கூடிய வேலையும் நான் போட்டேன்னா எனக்கு மீதி எத்தனை நாட்கள் அந்த வேலையை முடிப்பானும் கிடச்சிரும். ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு கிளியரான பிக்சர் கிடச்சிருக்கா? திரும்ப நான் சொல்கிறேன், சரியா? சம்ம முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி திரும்ப சொல்கிறேன். இப்போது ஏழு பேர் இருக்காங்க, சரிங்களா? அதில் அஞ்சு பேர் மட்டும்தான் முழுமையாக அந்த வேலையை பண்ணுறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு பேரை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிற அந்த அஞ்சு பேர் முழுமையாக அந்த வேலையை எத்தனை நாள் பண்ணியிருப்பாங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அதுதான் அஞ்சு பை எண்பத்தி நாலு. ஓகேங்களா? ரைட். ஆனால் ரெண்டு பேர் ஆல்ரெடி இருந்தாங்களா? அஞ்சு நாள் வரையும் ரெண்டு பேர் இருந்தாங்களா? அப்போது முதல் ஐந்து நாட்கள் வரை எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க? ஏழு பேர் வேலை செஞ்சாங்க. அப்போ அந்த ஏழு பேருடைய வேலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அஞ்சு பை பன்னிரெண்டு. ஓகேங்களா? ரைட். அப்போது அந்த ரெண்டு பேர் மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்க வேண்டிய வேலை எவ்வளோ? அதுதான் மீதமுள்ள வேலை ஏழு பை பன்னிரெண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த ஏழு பை பன்னிரெண்டும் அஞ்சு ஆட்கள் பண்ணக்கூடிய அந்த அஞ்சு பை எண்பத்தி நாலு வச்சு நம்ம சப்ஸ்டிட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எத்தனை நாட்கள்னு கிடச்சிரும். ஓரளவுக்கு உங்களுக்கு கிளியரான பிக்சர் கிடச்சிச்சா? லைட்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட். இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது ரெண்டையும் நம்ம போட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ எண்பத்தி நாலு பை ஐந்து அதை நம்ம எழுதும் போது மாற்றி எழுதிக்கணும். சரிங்களா? எண்பத்தி நாலு பை ஐந்து பெருக்கல் இதை வந்து அப்படியே போட்டுக்கலாம் ஏழு பை பன்னிரெண்டு. ஓகேங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணுங்கள். ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது பை ஐந்துன்னு கிடைக்கும். இது ஒன்று வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பது நாலு பை ஐந்துன்னு கிடைக்கும். ஸோ ஒன்பது நாலு பை ஐந்து நாட்கள் தான் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய வேலை. சரியா? மீதி அவங்க பண்ணியிருக்கக்கூடிய வேலை. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ரைட். ஸோ லைட்டாக புரிஞ்சு புரியாத மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் திரும்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஏழு பேர் இருக்காங்க, அதில் வந்து ரெண்டு பேர் விட்டுட்டு போயிட்டாங்க அஞ்சு நாளுக்கு அப்புறமா. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஏழு பேர் அஞ்சு நாள் வரையும் ஒரே வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அது அவங்க பண்ண வேலை தான் அந்த அஞ்சு பை பன்னெண்டு. ஓகேங்களா? அப்போ ரெண்டு பேர் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா மீதி எத்தனை பேர் இருப்பாங்க? அஞ்சு பேர் இருப்பாங்க. அப்போ அந்த அஞ்சு பேர் எவ்வளோ வேலையை பார்த்துருப்பாங்க? அஞ்சு பை ஐம்பத்தி நாலு. சரிங்களா? ரைட். அப்போது ரெண்டு பேர் போயிட்டாங்க இல்லையா, அவங்க பண்ணாமல் விட்டுட்டு போயிருக்கக்கூடிய வேலை வந்து அதுதான் மீதமுள்ள வேலை இந்த ஏழு பை பன்னெண்டு. அந்த ஏழு பை பன்னெண்டும் இந்த அஞ்சு பேர் ஆல்ரெடி பண்ண வேலை அஞ்சு பை எண்பத்தி நாலு போட்டிங்கன்னா எத்தனை நாட்கள் அவங்க வேலையை பண்ணியிருப்பாங்க கிடச்சிரும். சரியா? இது வந்து புக்கில் கொடுத்துருக்க மெத்தடு. ஓகேங்களா? புக்கில் வந்து இப்படி தான் இருக்கும். shortcut னு ஒன்று சொன்னியப்பா அது போடுப்பா அப்படின்னா shortcut டுக்கு போயிடுவோமா? ரைட். ஸோ இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு சம் மாதிரி உங்களுக்கு தெரியும், பட் அது சிம்பிள் தான் ஆக்சுவலாக. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது shortcut டில் எப்படி போடுறது அப்படின்னா சிம்பிள் தான். சொல்லிடுறேன், எடுத்து எழுதிட்டோம் அப்படின்னாலே ஆன்சர் வந்துடும். சரியா? ஒரே ஸ்டெப்பில் வந்துடும். பில்டப் கொடுக்காம நம்ம முதல்ல போடுவோம். ஸோ முதல்ல நம்ம கேள்வி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ ஏழு ஆண்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் பண்ணுறாங்க. சரியா? ஆனால் ரெண்டு ஆண்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா விட்டுட்டு போயிட்டாங்க. எத்தனை நாள் கழிச்சு? அஞ்சு நாட்கள் கழித்து. இல்லை, நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா, ரெண்டு ஆண்கள் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல கேள்வியில், அந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம கழிக்கணும். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ நாங்கள் மைனஸ் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? கழித்தல் குறி போட்டுக்கிறேன். ரைட். ஸோ இப்போ நம்ம இதை வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஏழு ஆண்கள் இருக்குல்ல, அதுதானே முழுமையான ஆண்கள். அந்த ஏழு ஆண்களை அப்படியே எடுத்து இங்கே எழுதிக்கணும். ஸோ ஏழு ஆண்கள். ஓகேங்களா? இந்த ஏழில் இந்த ரெண்டு கழிஞ்சிச்சுன்னா நமக்கு என்ன வரும்? ஐந்துன்னு வருமா? ஸோ அந்த ஐந்தை கீழே எழுதிக்கணும். அடுத்து இந்த பன்னிரெண்டு இருக்குது, இந்த ஐந்து இருக்குது. ஸோ இந்த பன்னெண்டில் இந்த ஐந்து நாட்கள் போச்சுன்னா நமக்கு மீதி எத்தனை நாட்கள் வரும்? ஏழு நாட்கள் வரும். ஸோ இந்த ஏழு நாட்கள் நம்ம எழுதிக்கணும். அப்போது ஏழு ஆண்கள் மீதி இருக்கிற வேலை ஏழு நாட்கள் பண்ணியிருந்தாங்கன்னா ஐந்து ஆண்கள் எத்தனை நாள் அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க? இவ்வளோதாங்க. இப்போ நான் எடுத்து எடுத்தனால இவ்வளோதான் சம்மு, இவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ சம்மு நம்ம போட்டுட்டோம், ஒரே ஸ்டெப் தான். சரியா? போட்டுட்டோமா அப்படின்னா ஆமாம், சிம்பிள் தான்.
இது ஈஸியாக வந்து நம்மளால் சால்வ் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஏழு இருக்குது, இந்த ஏழு இருக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ரெண்டையும் பெருக்குவோம் இல்லைங்களா? ஸோ ஏழு பெருக்கல் ஏழு ஈக்குவல் டு இந்த அஞ்சு. இந்த shortcut எல்லாருக்குமே தெரியும்ல, நம்ம சதவீதத்துலேருந்து இந்த shortcuts நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இந்த ரெண்டு பக்கமும் இருக்கும்போது நம்ம கேன்சல் தான் ஆகும், மேலே கீழே வந்து கேன்சல் ஆகும், குறுக்க வரும்போது நமக்கு பெருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அப்போ ஏழு இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு அஞ்சு. இது போட்டிங்கன்னா நமக்கு எவ்வளோங்க வருது? ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பதா? ஸோ நாற்பத்தி ஒம்பது ஈக்குவல் டு அஞ்சு. அப்போ நாற்பத்தொம்பது வகுத்தல் அஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? ஒன்பது நாலு பை ஐந்துன்னு கிடைக்கும். ஸோ இந்த ஒன்பது நாலு பை ஐந்து தான் நமக்கான ஆன்சர். சிம்பிள் தான் இல்லைங்களா? ஸோ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஆண்களையும் அந்த நாட்களையும் நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். எத்தனை பேர் விட்டுட்டு போயிருக்காங்களோ அதை நம்ம கழிக்கணும். ஸோ எங்கே கழித்து எங்கே போடணுன்றது தான் முக்கியம். சரிங்களா? முதல்ல கழிக்கிறது வந்து எப்பயுமே நம்ம கீழே போட்டுக்கணும், அடுத்து கழிக்கிறது வந்து நம்ம மேலே போட்டுக்கிறோம். சரிங்களா? அது ஏன் அப்படின்ட்டு இந்த விளக்கம் ஒன்று கொடுத்தேன்ல. ஸோ இங்கே இங்கே நம்ம இந்த மொதல் புக்கில் கொடுத்துருக்கிற மெத்தட் நான் சொன்னேன்ல. ஸோ அது புரிஞ்சுது அப்படின்னா இங்கேயே அப்படி பண்ணியிருக்கோம்னு புரியும். ஏன் நமக்கு வந்து ரெண்டு ஆண்கள் வந்து அஞ்சு நாட்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஏழு ஆண்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மீ அஞ்சு நாட்கள் வரையும் ஒன்றா தான் வேலை பார்த்துருப்பாங்க. அதனால் நம்ம ஏழு ஆண்கள் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த வேலை எத்தனை நாட்கள் பண்ணியிருப்பாங்கன்னா ஏழு நாட்கள் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம கழிச்சு போட்டிருக்கோம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த மெத்தட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கா டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். ரொம்ப நேரம் இதுவே பார்த்துருக்கோம். சரியா? அடுத்த கேள்விக்கு போயிடலாமா? ரைட். ஸோ அந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இந்த சம்மை நீங்களே போட்டுருவீங்க இல்லையா? ஸோ அந்த சம் புரிஞ்சவங்க shortcut யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம புக்கில் கொடுத்துருக்க மெத்தடையும் யூஸ் பண்ணலாம். புக்கில் கொடுக்குற மெத்தட் ஏன் சொன்னோன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு பிக்சர் கிடைக்கணுன்றதுக்காக தான். ரைட். ஸோ நீங்கள் shortcut யூஸ் பண்ணி இதை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து அப்படியே சால்வ் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கொடுத்துருக்கானோ அதை நான் படிச்சிடுறேன். பன்னெண்டு ஆண்கள் ஒரு வேலையை ஒன்பது நாட்களில் முடிக்கின்றனர். ஆறு நாட்கள் வேலை செய்த பின்பு மேலும் ஆறு ஆண்கள் வேலையில் சேர்கின்றனர் எனில் மீதமுள்ள வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த கேள்வியில் ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம என்ன shortcut பார்த்தோம்ல, அவ்வளோதான், செம்மையாக அவ்வளோதான். ஸோ சிம்பிளாக நம்ம போட்டுற முடியும். நீங்கள் நிறைய சம் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கே புரிஞ்சிடும். சரியா? ஸ்டார்டிங் பார்க்கும்போது உங்களுக்கு புரியாத மாதிரி தெரியலாம். ரைட். ஸோ பன்னெண்டு ஆண்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஒம்பது நாட்களில் வந்து ஒரு வேலையை வந்து முடிச்சிருப்பாங்க பன்னெண்டு ஆண்கள். ஆனால் ஆறு நாட்கள் கழித்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா புதுசாக ஆறு பேர் வந்து புதுசாக சேர்ந்துட்டாங்க. சரியா? போன கணக்கில் வந்து ரெண்டு பேர் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஆனால் இங்கே வந்து புதுசாக சேர்ந்துருக்காங்க. அப்போ சேர்ந்துருக்காங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம கூட்டணும், விட்டுட்டு போனாங்கன்னா கழிக்கணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அதுதான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். ரைட். ஸோ இதை நம்ம டேரெக்டாக shortcut யூஸ் பண்ணி நம்ம போட போகிறோம். கேள்வி என்ன கொடுத்துருக்கானோ அது முதல்ல வந்து நான் எடுத்து எழுதிக்கிறேன். சரிங்களா? ஸோ எத்தனை ஆண்கள் இருக்காங்க? பன்னெண்டு ஆண்கள் இருக்காங்க. அப்போது பன்னெண்டு ஆண்கள்.
கரெக்டுங்களா? ஸோ பன்னெண்டு ஆண்கள். ரைட். ஸோ பன்னெண்டு ஆண்கள் எத்தனை நாட்கள் வேலை பார்க்குறாங்க? ஒன்பது நாட்கள் வேலையை பார்க்குறாங்க. சரியா? புதுசாக எத்தனை ஆண்கள் சேர்ந்துருக்காங்க? ஆறு ஆண்கள் புதுசாக சேர்ந்துருக்காங்க. புதுசாக சேர்ந்தா நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். எத்தனை நாட்கள் கழித்து சேர்ந்துருக்காங்க? ஆறு நாட்களுக்கு அப்புறமா. சரி, ஆறு நாட்களுக்கு அப்புறமா சேர்ந்துருக்காங்க. அப்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆறு நாட்களுக்கு அப்புறமா சேர்ந்துருக்காங்கன்னா அதை வந்து நம்ம கழிக்கணும். ஏங்க நம்ம கூட்டல? ஏன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா மொத்தம் பன்னெண்டு பேர் ஒம்பது நாளில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அவங்க ஆறு நாட்களுக்கு அப்புறமா ஆறு நாள் வரையும் அந்த பன்னெண்டு பேர் அந்த வேலையை பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஆறு பேர் வந்திருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த ஆறு நாட்களுக்கும் இந்த ஆறு பேருக்கும் சம்மந்தமே இருக்காது இல்லைங்களா? அப்போ அந்த ஆறு நாட்கள் நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். ரைட். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து எழுதலாம். எப்படி எடுத்து எழுதுவோம்? நம்ம பன்னெண்டு ஆண்கள் அப்படியே போட்டுப்போம். பன்னெண்டு ஆண்கள். ஸோ இந்த பன்னெண்டையும் ஆறையும் கூட்டுவோம். கூட்டினா நமக்கு எவ்வளோ வருது? பதினெட்டு ஆண்கள் வரும். ஒன்பது ஆறு கழிப்போம். கழிச்சா நமக்கு எவ்வளோ வருது? மூணு நாட்கள்னு வருது. அப்போது பன்னெண்டு ஆண்கள் மூணு நாட்கள் மீதமுள்ள வேலையை பதினெட்டு ஆண்கள் எத்தனை நாள் பண்ணியிருப்பாங்க? ஸோ இதை நம்ம எப்படி நம்ம போடுவோம்? இந்த பன்னெண்டு இந்த மூணு பெருக்குவோம். பன்னெண்டு பெருக்கல் மூணு சமம் பதினெட்டு பெருக்கல் கேள்விக்குறி. ரைட். ஸோ இதை நம்ம கழிச்சோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இது கழிச்சின்னா உங்களுக்கு என்னங்க ஆன்சர் வருது? கூட்டு கழித்து ப போட்டோம்னா நமக்கு ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ ரெண்டு நாட்களில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? மீதி இருக்கிற வேலையை பண்ணி முடிச்சிருப்பாங்க. சிம்பிள் தானே? ஒரே ஸ்டெப்பில் நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ போன சம்மை நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இந்த சம்மை நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் முடிச்சிட்டோம். சரியா? ஸோ நீங்கள் எக்ஸாம்லாம் போடும்போது மேக்ஸிமம் ஒரு முப்பது வினாடிகள் ஆகும் உங்களுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு. இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும் இல்லைங்களா? ஒரே ஸ்டெப் தான். ரைட். ஸோ நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது எதை கூட்டணும், எதை கழிக்கணும். ஓகேவா? அது கவனிச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு நாட்கள் தான் நமக்கான ஆன்சர். ஸோ இந்த கணக்கில் யாருக்காவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கணக்குகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ யாருக்காவது டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோடய What's app channel, டெலகிராம் குரூப்போட லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து நம்ம டெய்லியும் போடக்கூடிய கிளாஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அங்கே நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கேட்கவும் முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. This is kalairaj signing off. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.